சரி, இப்ப நம்ம ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட இந்த வாரம் கதையாசிரியரும் இணைஞ்சிருக்காங்க. கதையாசிரியருடைய கதை ஸ்பைடர் எல்லாரும் படிச்சுட்டு ரொம்ப ஆர்வமா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை பார்க்கும்போது எல்லாம் இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு ரெடியா வந்திருக்க மாதிரி இருக்கு. ஆசிரியரும் தயாரா இருப்பாங்க. நான் ரொம்ப நேரத்தெல்லாம் வீணாக்காம நம்ம எப்பவும் மாதிரி நம்மளுடைய கதையை படிச்சுட்டு வந்து நம்மளுடைய கருத்தை நம்ம இங்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கதையாசிரியர் ஜெகதீஷ் குமார் அவர்கள் வந்து அவர்களுடைய கருத்தை பகிர்வாங்க. நம்ம பேசும்போது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ கருத்துக்கள் இருந்தாலோ நீங்க அதை சொன்னீங்கன்னா அதற்கான பதிலா கூட அவருடைய பேச்சு அமையலாம். அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கேள்வி பதில் கூட அவங்களோட வச்சுக்கலாம், நேரம் பார்த்துட்டு. நன்றி. இப்ப நான் வழக்கம் போல என்னுடைய இதுல யாரெல்லாம் ஆர்டர்ல தெரிகிறாங்களோ அவங்கள தான் நான் வந்து கூப்பிட போறேன். முதல்ல தெரிகிறது ஆசிரியர் தான். நான் ஆசிரியரை கூப்பிட போறது கிடையாது இப்போ. அடுத்ததா அப்படியே போறேன், ஒளி போறேன்.
ஃபர்ஸ்டா? ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். கதை நான் அவங்க நீங்க எப்ப அவங்க இது மாதிரி இன்ஃபார்ம் பண்ணி இந்த வீக் வந்து நம்ம இது வரைக்கும் 100 கதைகள் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து நான் நடுவுல ஜெகதீஷ் அவங்க சார் அவங்களோட கதையை படிக்கலான்னு முடிவு பண்ணப்போ அப்பயே நான் ஒரு தடவை படித்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் ஒரு தடவை படித்தேன். என் பையனுக்கு கூட ஒரு தடவை இந்த கதையை படிச்சு, ஜஸ்ட் படிக்கல, டீட்டெயில்ஸ் இல்லாம கொஞ்சம் சொன்னேன், அவனுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திரும்ப இப்போ இன்னைக்கு கூட ஒரு தடவை படித்தேன். எனக்கு வந்து இதோட கதை வந்து எனக்கு ரொம்ப ஒரு அப்பா பையன், ஒரு அவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருக்கிற ஒரு பாசம், அது வந்து எனக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுல அவங்க அப்பா வந்து பையனுக்காக எதை வேணாலும் பண்றதுக்கு, எதையாவது அவன் பையனுக்காக, அவனோட ஃபியூச்சருக்காக, அவனோட ஆசைக்காக எல்லாத்தையுமே பண்ணணும்னு நினைக்கும் போது சில நேரங்கள்ல வந்து நம்மள அறியாமலேயே எதையாவது நம்மள மீறி ஏதாவது தவறுகள் நம்ம நடந்துரும், இல்ல நம்ம அதை அந்த தவறுகளை வந்து சரிப்படுத்த முடியாத ஒரு நேரத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு நிலையில நம்ம பொறியில தட்டின மாதிரி எதையாவது ஒரு விஷயம் நடக்கும்போது தான் நமக்கு ஓகே, நம்ம வந்து தள்ளி போட்டுட்டே இருக்கோம், நம்ம அந்த தவறை வந்து சரி பண்றதுக்கு நம்ம எதுவுமே பண்றது இல்லை அப்படின்னு நமக்கு வந்து தோணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம டக்குன்னு ஓகே, இதுக்கு மீறியாவது நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சேஞ்சாக தான் அந்த ஸ்பைடரோட வந்து அந்த ஆக்சிடென்ட் இருந்துச்சுன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அந்த சேஞ்சிங் பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம எப்பவுமே நம்ம ரியல் லைஃப்லயுமே நம்ம வந்து அப்படியே போயிட்டு இருப்போம். சிலது என்ன ஓகே இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம போயிட்டு இருப்போம். ஆனா ஏதாவது ஒண்ணு நடக்கும்போது தான் இல்லை இதுக்கு மீறியா தான் நம்ம சேஞ்ச் ஆகணும்னு நினைப்போம். ஸோ அந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த பையனோட எல்லாமே, அந்த பையனுக்கும் அப்பாவுக்கும் உள்ளது, அந்த அப்பா சண்டை போடுறது, அவங்க அப்பா அம்மாவும் சண்டை போடுறது, ஒரு செப்பரேட்டட் பேரண்ட்ல இருந்தா எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்ன்றது சின்ன சின்ன, ரொம்ப டீட்டெயிலாக இல்லைனாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அது அழகுன்றது அந்த டீட்டெயிலோட இருந்துச்சு. அது அப்படிதானே அந்த குழந்தைங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அது இருந்துச்சு. அந்த குழந்தை வந்து ஒரு டாகுக்காக, அந்த நாய்க்குட்டிக்காக ரொம்ப அது நம்ம சொல்றதை எப்பயாவது கேட்குமா அப்படின்னு நமக்கு நம்மள அதை புரிஞ்சுக்குமா அப்படின்னு அது வந்து அந்த குழந்தை இது பண்ணும்போது நமக்கு நம்மளே நிறைய டைம் யோசிப்போம், இது நமக்கு புரியுமா, அது நமக்கு சொல்றதெல்லாம் அதுக்கு ஏத்துக்குமா அப்படின்லாம் சில நேரம் நம்ம சின்ன வயசுல யோசிச்சு பார்த்திருப்போம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் என்னோட கருத்துக்களை நான் இதோட நிறுத்திக்கிறேன் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லணும். நான் இதெல்லாம் டிஸ்கஷன்ல ஏதாவது சொல்லணும்னா சொல்றேன். நன்றி.
Thank you, thank you ஒளி. ஒளி அழகா.
சிறப்புங்க ஒளி. அதுவும் நீங்க உங்க பையனுக்கெல்லாம் சொல்லி அவனுக்கும் பிடிச்சிருந்ததுன்னு சொன்னீங்க. ரொம்ப சிறப்பா இருக்குது, மகிழ்வாவும் இருக்குது எனக்கு. இதை விட இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. என்னை நிறைய தூண்டுனீங்க நீங்க. அதனால அமைதியா அடுத்த ஆளுக்கு போறேன். தன்யா, நீங்க சொல்லுங்க தன்யா.
ஓகே. இது வேற பிரின்சிபல் இல்லைன்னா டீச்சர் எதிர்க்க உட்கார வச்சுட்டு எக்ஸாம் எழுத வச்சு அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. நீங்க ஆசிரியரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சொல்லுங்கன்னு சொல்றது. ஆனா வந்து நான் வந்து இலக்கிய மாணவிங்கிறதுனால அந்த பேக்ரவுண்ட்ல சொல்றேன். எங்களுக்கு கிரிட்டிசிசம்ல வந்து சொல்லுவாங்க, பிரெஞ்சு கிரிட்டிக் ரோலன் பார்த்தோட ரொம்ப பாப்புலரான ஒரு saying, the author is dead அப்படி. அதாவது ஒரு படைப்பு வெளியே வந்துருச்சுன்னா அது வந்து ஆத்தரோடது இல்லை, அது வந்து படிக்கிறவங்களோடது அப்படின்னு அவர் சொல்லுவார். அதனால நாங்க என்ன சொன்னாலும் இது எங்களோட கருத்து அப்படின்னு கொஞ்சம் கேட்டுட்டு மன்னிச்சு விட்டுடுங்க ஏதாவது தப்பா சொல்லிட்டோம்னா.
கண்டிப்பா.
அண்ட் இதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லையே, இதெல்லாம் நீங்க எப்படி கண்டுபிடிச்சு சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் சரிதான். அது because எங்களோட ரீடிங் அந்த மாதிரின்னு நினைச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல குட்டி குட்டியா நிறைய குறியீடுகள் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அந்த ஆள்காட்டி விரலா இருக்கட்டும், அது ஆரம்பத்துல சொன்னது, திரும்ப கடைசியில மறுபடியும் அந்த ஆள்காட்டி விரல் கொஞ்சம் தூரம் போன மாதிரி இருந்ததுன்னு சொன்னது. அப்புறம் எனக்கு அந்த ஸ்பைடரே கூட வந்து அந்த முதல் ரெண்டு பத்திக்கு அது ஸ்பைடர் நாயா இல்ல நிஜமாவே ஸ்பைடரா நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு அந்த வாலுன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ இது நாய் தான் போல இருக்கு, வந்து ஒருவேளை டேரண்டூல ஏதாவது வளர்த்து கிளத்து அதை கொஞ்சம் போறாங்களோன்னு நினைச்சிட்டேன் ஒரு செகண்ட். அதுக்கப்புறம் வந்து அது போயிட்டே இருந்தபோது கொஞ்ச நேரம் படிக்க படிக்க என்ன புரிய ஆரம்பிச்சதுன்னா, அந்த நாய் வந்து அந்த அப்பாவுக்கும் அந்த பையனுக்கும் இருக்கிற அந்த பிணைப்போட ஒரு மெட்டஃபர். அந்த நாய், இந்த பையன் வந்து அந்த நாயை தன்னோட வசத்துல கொண்டு வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கான். ஓரளவுக்கு பண்ண முடியுது, ஆனா அதுக்கு மேல அவனால அதை செய்ய முடியல. அது இஷ்டத்துக்கு தான் போகுது. அவங்க அப்பாவோட அன்பும் அவங்க அப்பாவோட அந்த கனெக்ஷனும் அவனுக்கு அப்படிதான் இருக்கு. இவன் எனக்கு எனக்கு ட்ரை பண்றான், அவங்க அப்பா இருக்காரு, ஆனா கொஞ்சம் விலகி விலகி போற மாதிரியும் இருக்கு. கடைசியா இவனுக்கு அடிபட்டு அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்க்கு வரும்போது அந்த நாயும் செத்து போகுது அந்த இடத்துல. அது அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த நாய் வந்து ஒரு குறியீடு மாதிரி தொடர்ந்து வந்த மாதிரி நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அந்த அந்த ஸ்பைடர்னு தலைப்பு வச்சது கூட எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இந்த சிலந்தி எப்படி அந்த அதோட வலைய கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப பார்த்து பார்த்து நிதானமா பின்னுமோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பும் அப்படிதான். ஒரு உறவுங்கிறது அந்த அளவுக்கு the silver web of ஹாப்பினஸ்ன்னு சொல்லுவாங்க சில்வியா பிளாத். அவ்வளவுதான் ஒரு ரிலேஷன்ஷிப், ஈஸியா இருந்து போயிடும், ஆனா அவ்வளவு அழகானது. அதை வந்து அப்பாவும் பையனும் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அது கடைசியில வந்து எனக்கு என்னமோ அது கொஞ்சம் சின்ன ஹோப்ல முடிஞ்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் அப்பா திரும்ப ஊருக்கு போய் நான் எப்படியா இந்த வாட்டி வயலனை விடுறதா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வயலன் வந்து அகைன் ஒரு sense of hope, music means hope. அது மாதிரி நிறைய சின்ன சின்ன குறியீடுகள் படிக்க படிக்க எனக்கு ரொம்ப ஆசையா அப்படின்னு நான் படிச்சுட்டே இருந்தேன். அதனால எனக்கு இந்த கதை ரொம்ப
நன்றி. Thank you, thank you. பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க.
Thank you Dhanya, ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. ஆக மொத்தத்துல நான் என்ன சொல்லணும்னு நினைச்சு வச்சிருந்தேனோ அது எல்லாமே நீங்க இப்ப சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல இனி மத்தவங்க எல்லாம் என்ன மிச்சம் வச்சிருக்க போறாங்க எனக்குன்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததா நான் யாரை கூப்பிடுறேன் அப்படின்னா சுந்தரி வர்றீங்களா?
வணக்கம் எல்லாருக்கும். தனியா சொன்ன மாதிரி நானும் கூட முதல்ல வந்து ஸ்பைடர் அப்படின்னு நினைச்சிட்டு சிலந்தியை பத்தி தான் ரொம்ப பேச போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கும் கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அது டாகை பத்தி பேசுறதுன்னு இருந்தது. எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சது. இப்ப எனக்கு முன்னாடி சொன்னவங்க கருத்தோட கொஞ்சம் வேறுபாடாக தான் நான் பார்த்தேன் இந்த கதையை. இது ஒரு அழகான ஒரு குடும்பத்தை வந்து எனக்கு ரொம்ப அதாவது வழவழன்னு இது பண்ணாம ரொம்ப கிறிஸ்பா கொண்டு போன மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு அடித்தளத்துக்கும் நடுத்தரத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்ட குடும்பம் மாதிரி இருக்கு. அந்த ஒய்ஃப் வந்து ஒண்ணு அவ வசதியான குடும்பத்துல இருந்து வந்து, நான் இங்க ஒரு கதை நான் பண்ணிட்டு இருக்கேன், வசதியான குடும்பத்துல இருந்து வந்து அது இவரை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கணும். நிறைய ஏமாற்றங்களுக்கு ஆளானதுனால சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு அந்த பொண்ணுடைய இது தோணுச்சு.
இல்ல ஏன்னாக்கா இது ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிற கதைனாக்கா குடிச்சிட்டு அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி கதையாவும் இல்லை. ஸோ அந்த கணவனுமே வந்து தப்பு பண்றோம்னு தெரியுது, தப்பு பண்ணிட்டு நம்ம வந்து அந்த மியூசிக்கெல்லாம் நம்ம குடியால கெட்டு போச்சுன்னு தெரியுது, ஆனாலும் தவிர்க்க முடியாம குடிக்கிற மாதிரி தெரியுது ஒரு. அப்புறம் அந்த பிரிஞ்சு போகும்போதும் வந்து அவன் வந்து ரொம்ப இதெல்லாம் சத்தம் போடல, சரி அதாவது சண்டை போடுறாங்க, வெளியேறிடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு மாதிரி ஒரு நடுத்தர குடும்பத்துல வந்து குடினா குடும்பம், அதுல குழந்தை மாட்டிக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அழகா இது வந்து அதை சித்தரிச்சிருந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுல அந்த நாய் கேரக்டர் அவங்க தானியா சொன்ன மாதிரி அது ஒரு அவங்க அப்பா அம்மா அப்பாவுக்கும் அவனுக்கும் உள்ள இணைப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் எனக்கு என்னன்னா அந்த ரெண்டு இன்சிடென்ட்ஸ் அவருடைய வாழ்க்கையில, அந்த அப்பாவுடைய வாழ்க்கையில குடிச்சு தப்பு பண்ணப்ப அவருக்கு ரொம்ப நேசிச்ச மியூசிக்கை விட்டுட்டு குறிக்கோள், தன் பையனோட எதிர்காலம் எல்லாத்தையும் விட்டுட்டு இடத்த கூட இடம் பெயர்ந்து கூட வந்துட்டாங்க. ஸோ அதனாலேயே அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டாவது முறை குடிக்கும்போது மிகப்பெரிய தப்பு, ஸ்பைடரை கட்டி போடாம அந்த ஸ்பைடரும் இறந்து போய் அந்த எனக்கு எப்படி தோணுதுன்னா கடைசியில அந்த பையன் வந்து கட்டை விரலுக்கும் நடுவிரல், ஐ மீன் இது என்ன விரல், சுட்டு விரல், இதுக்கு நடுவுல வந்துட்டு இடைவெளி அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு இடைவெளி அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னாக்கா அவங்க அப்பா வந்து அவன் 3 மாசமா பார்க்கவே இல்லை. பார்க்கும்போது நான் கிளம்புறேன்டா, கிளம்பி நான் போய் ஊருக்கு போய் இதெல்லாம் பண்ண போறேன், நான் போய் அது பண்ண, அவனை பத்தி அவனை பேசவோ விட்டவோ ஒண்ணும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப அவன் பாக்குறான், சரி அவன் வந்து கட்டை விரலுக்கும் அந்த விரலுக்கும் சுட்டு விரலையும் அவங்க அப்பாவும் அவனுமா நினைச்ச மாதிரியும், ஆமா இந்த இடைவெளி ஜாஸ்தியா தான் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். ஆனா இந்த கதையில வந்து ரொம்ப வராட்டாலுமே எனக்கு அது பிடிச்ச கேரக்டர் அந்த ஒய்ஃப் கேரக்டர். அவ வந்து ரொம்ப அதாவது பின்னணியில இருக்கிறா, அவளுடைய வேதனைகளும் இயலாமையும் ரொம்ப அழகா எனக்கு வந்து தோணுச்சு. நீ தோணுச்சா இல்ல நானா கற்பனை பண்ணேனான்னு தெரியல, பட் அந்த கற்பனையை தூண்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப அழகா இருந்தது, நன்றி.
நிறைய பாயிண்ட்ஸை டக்கு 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 டக்குன்னு எடுத்து வச்சு கனெக்ட் பண்ணி சொல்லிட்டீங்க சுந்தரி, ரொம்ப நன்றி. அடுத்ததா கார்த்தி, நீங்க சொல்றீங்களா?
ரொம்ப நன்றிங்க. சார், கதை வந்து படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது எங்களுக்கு. வந்து இதுல வந்து அந்த ஒரு அட்வான்டேஜ் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, கதை படிக்கும்போது நம்ம மனசுல வந்து கற்பனைகளும் அந்த நம்ம எங்கெங்கெல்லாம் அந்த இடத்த பார்த்தோமோ அதை ரிலேட் பண்ணி வர்ற மாதிரி. அது எப்படின்னா, அந்த ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டே வந்து பார்த்தோன்னா, மியூசிக் டைரக்டரை பத்தி அவர் சொல்ல வர்றாரு. அப்ப வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அதுல வர்றது மியூசிக் ஐயா, அப்ப வந்து நான் ஏதோ இளையராஜா பத்தி தான் சொல்ல வர்றாருன்னு நினைச்சிட்டேன் நானு. ஏன்னா ரமணா மகரிஷி படம் சொல்றாரு, அதை சொன்னாரு. அப்புறம் தான் இப்போ வந்தோடனே சார் இளையராஜா தண்ணி அடிக்க பிடிக்காதா அப்படின்னா இப்பதான் ஒரு பெரிய இஷ்யூ ஆகி போச்சு. அவர் பியர் அடிச்சாருன்னு சொல்லி, சரி ஓகே நீங்க எழுதும் போது அது இல்ல, இப்போ வந்து அது இப்ப வந்து அது படிச்ச உடனே சரி ஓகே இதுவா அப்படி இருக்குது. அப்புறம் அந்த ஸ்பைடர் டாக்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா எங்க தெருவில் ஒரு நாய் இருந்துச்சு சின்ன வயசுல வளரும் போது, அது ஸ்பைடர் தான் பேர் வச்சிருந்தோம் நாங்க. அது வேற யாரோ நாய் தான், அது எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி தான். நாங்க எங்களோட போட்டி என்னன்னா யார் சொல்றது அது கேட்குதுன்னு சொல்லி பண்றது. ஏன்னா அந்த மாதிரி ஒண்ணு இருக்கும். அப்புறம் வந்து அநேகமா நீங்க எனக்கு தெரியல உங்க நேட்டிவ் என்னன்னு தெரியல, பவானி டவுன் ஏரியாவா என்னன்னு தெரியல, அதனாலதான் அந்த ஸ்டோரி வந்து பவானி அந்த எழுதி போட்டிருந்தீங்க. அப்புறம் வந்து அவர் வயலினிஸ்ட்டு தான். ஆனா பாத்தீங்கன்னா சில ஃபேமிலியில வந்து முழு நேர தொழில் வயலினிஸ்ட். ஆனா இவர் வந்து கார்பெண்டர். அவரு ஒரு கார்பெண்டரா இருந்தவர் தான் வயலினிஸ்டா இருந்தா போய் பார்த்தா, அதான் திரும்பி வரும்போது அந்த தொழில் அவருக்கு செட் ஆகுது. அவர் அந்த லெவலில், ஏன்னா இசை வந்து எப்பவுமே சில சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவல்ல வச்சு பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம இங்க வந்து ட்ரக் அடிக்ட்ஸ் பெரிய மியூசிஷியனா இருப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து அந்த இசைன்றது வந்து ரொம்ப தெய்வீக தன்மையோட இயல்ந்திருக்கனால வந்து அந்த மாதிரி சுத்தபத்தமா இல்லைன்னா அது கூட நீங்க சிந்து பைரவியில போய் ஞாபகம் வந்துச்சு நிறையா, அதுல வர சீன்லாம் இருந்துச்சு. ஏன்னா ஸோ அது மாதிரி படிக்க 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 ஒவ்வொன்றா வந்துச்சு. அம்மா கேரக்டர் வந்து தெரிஞ்சு, அம்மா வந்து ஒரு இண்டிபெண்ட் கேரக்டரா இருக்கிறனால தான் வந்து, ஏன்னா அந்த அம்மா ஆட்டோல வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹேண்ட்பேக் தூக்கி அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வருது, ஏதோ வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால சப்போர்ட் பண்ண முடியுது பையனை. அப்புறம் அந்த அம்மா வந்து ரொம்ப பெரிய இவங்களுக்குள்ள என்ன நடந்து, அவர் போயிட்டாரு, வேற வீட்டுல இருக்காரு. அவருக்குன்னு அந்த அந்த பட் அதாவது மேபி லைக் இந்த சாமில் தான், அது சாமில் சேர்ந்து வர மாதிரி இடத்துல தங்கியிருக்காரு. அப்புறம் வந்து அந்த பேண்டு அது அந்த கை வெட்டினது அது பாத்தீங்கன்னா அதுவும் எங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல சாமில் இருக்கும். அது பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல தான் வந்து பயங்கர ப்ரொடெக்ஷன் இருப்பாங்க. அவர் கண்ணாடி சொன்னது கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த சாமியில் ஆப்ரேட் பண்ணும்போது அந்த கண்ணாடி போட்டு போடுவாங்க, இது பறக்குன்றதுனால. அது நம்ம ஊர்ல அதெல்லாம் எதுவுமே இருக்காது, அது ரொம்ப மினிமம், எந்த ப்ரொடெக்ஷனுமே இருக்காது. நீங்க சொன்ன மாதிரி இது மாதிரி தான் கவனம் சேதரிச்சுன்னா கை போயிடும், அப்படிதான் இருக்கும். ஸோ அவ்வளோ ரஃப் அண்ட் டஃப். அதெல்லாம் ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு எங்களுக்கு போனா பார்க்கும்போது. அப்புறம் அந்த ஃபைனலி அவங்க அப்பா வந்து அவர் திருப்பி சரி ஓகே, அவருக்கு வந்து அந்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் அவர் குடும்ப அவரோட ஃபேமிலியில நடந்தது, தண்ணி அடிச்சது விட்டது, திருப்பி தண்ணி அடிப்பாரா இல்லையானா அவர் வந்து ஆன் அண்ட் ஆஃப் தான் வச்சுக்கோங்களேன். அடிப்பாரு, ஏதாவது சோகம் வந்து அடிப்பாரு, மற்றபடியெல்லாம் ரொம்ப பிரிஞ்சிட்டாரு அப்படின்லாம் நம்பிக்கைலாம் ஒன்றும் கிடையாது. பட் ஆனா திரும்பி அவர் வந்து நான் வந்து போறேன், போய் வயலினிஸ்டா இருக்கேன், நான் திருப்பி உனக்கு வயலின் பண்றேன். அப்ப வந்து அந்த சில பேருக்கு அந்த அந்த ஒரு இது இருக்கும், ஒரு அடிபட்டாலும் கெட்டதுலேயும் ஒரு நல்லது சொல்லுவாங்க இல்லையா. அப்ப அவன் கை வந்து இன்னும் கொஞ்சம் பிராட் ஆயிடுச்சுன்னா அந்த வயலின்ல வந்து அந்த கரெக்டா வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி அவங்க அப்பா அதைத்தான் அவர் பாக்குறாரு அவர் வந்து. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயம் நிறைய இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே வந்து இந்த கதை வந்து நிறைய விஷயங்கள் ரிலேட் பண்ணி பார்க்க முடிஞ்சதுனால கற்பனை பண்ணி இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு எங்களால பண்ண முடிஞ்சது. ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
நன்றி. நன்றி கார்த்தி. அப்படியே படத்தையும் நிறைய நிறைய நடுவுல கொண்டுட்டு வந்து இந்த காலத்துல நடக்கிறதையும் எடுத்து கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா,
நன்றி.
இதுல நான் அப்பா கேரக்டர் யாரு அதெல்லாம் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நான் படம் கடை இருக்கிற
<laughs>
உங்களை கான்டாக்ட் பண்றேன் சார்.
ஒரு ஜெகதீஷ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா, கார்த்தி சினிமா துறையில ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க.
ஓ!
அவங்க பிரதர் கூட அந்த துறையில தான் இருக்காங்க.
ஆமா.